மாயக்காடு மர்மம் பாகம் இரண்டு. நான்கு சிறுவர்கள் மாயக்காட்டின் மர்மத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அங்கு அவர்கள் சந்தித்த ஒரு முதியவர் மூன்று சக்கரங்களை கண்டுபிடிக்க வேண்டும், அப்பொழுதுதான் ராஜாவின் கோட்டைக்கு செல்ல முடியும் என்று கூறுகிறார். அதுவும் இன்று இரவிலேயே. அவர்கள் நால்வரும் அடுத்த கட்ட சாகசத்துக்கு புறப்படுகிறாங்க. வழியில பல சோதனைகள், மர்மங்களை கடந்த உடனே அவர்கள் இரண்டு சக்கரங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ மூன்றாவது சக்கரத்தை நோக்கி அவங்க பயணிக்கிற நேரத்தில் தான் ஒரு வித்தியாசமான சத்தம் ஒலிக்கிறது. அந்த சத்தம் என்ன? அங்கே யார் இருக்கிறார்கள்? மூன்றாவது சக்கரம் அவர்களுக்கு கிடைக்குமா? வாங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அருகிலிருந்து வந்த அதிரடியான சத்தம் வனத்தை முழுவதுமாக அதிர வைத்தது. அது என்ன சத்தம்? நந்தினி பதறினாள். இது சாதாரண மிருக சத்தம் இல்லை, இது வேற மாதிரியா இருக்கு, அருண் சொன்னான். அவர்களது எதிரில் நெடிய பாறையிலிருந்து கருப்பு புகை பாய்ந்தது. அந்த புகையில் மெல்ல உருவெடுக்கும் மனித வடிவங்கள் தோன்றின. பூதங்களா? சீனு அதிர்ச்சியுடன் கத்தினான். அந்த உருவங்கள் பேசத் தொடங்கின. மூன்றாவது சக்கரம் வேண்டுமா? முதலில் நாங்கள் வைக்கும் சோதனையை கடக்க வேண்டும். ராஜா படபடப்பா மூச்சை இழுத்தான். நம்ம ஏன் எப்பவும் இப்படியே சிக்கிக்கிறோம்? பூதங்களின் ஒருவன் முன்னே வந்து கேட்டான். உங்கள் நட்புத்தன்மை உண்மையா என தெரிந்து கொள்வோம். ஒருவருக்கு மட்டும் சக்கரம், மற்றவர்களுக்கு இல்லை என்றால் என்ன செய்வீர்கள்? மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நாங்கள் நால்வரும் ஒரே குழு, நாங்கள் எதையும் பகிர்ந்து கொள்வோம் என்றாள் நந்தினி. நான் பெற்றால் அவர்களும் அதையே பெறுகிறார்கள், ஏனெனில் நாங்கள் நண்பர்கள், அருண் நம்பிக்கையுடன் சொன்னான். பூதங்கள் சற்று நேரம் அமைதியாக இருந்தன. அது ஒரு நல்ல பதில். ஆனால் சோதனை இன்னும் முடிந்தது இல்லை. மறு நிமிடம் அவர்கள் நால்வரையும் தனித்தனியாக வேறு இடங்களுக்கு காற்றில் தூக்கி வீசினார்கள். அருண் ஒரு மரக்கொம்பின் மீது விழுந்தான். நந்தினி கீழே ஒரு அழுகிய இலைக்குவியலில் இறங்கினாள். சீனுவும் ராஜாவும் இருவரும் தடையறுத்த குழிகளில் சிக்கியிருந்தனர். இது எங்கே என்னை தூக்கியது? அருண் கண்களை சுற்றி பார்த்தான். அருகில் ஒரு சிறிய குகை போன்றது. அதனுள்ளே ஒளிரும் ஒளி. அந்த ஒளியை நோக்கி சென்றான். உள்ளே ஓர் அயலோர் மொழியில் எழுதப்பட்ட ஓர் சுவரெழுத்து. அன்பும் ஈகையும் மாயமளிக்கும் திறன்கள். இதுவா? இவைதான் அந்த மூன்றாவது சக்கரத்திற்கான விசையா? மறுபக்கம் நந்தினி ஒரு கண்ணாடி போன்ற நீரோடை வழியாக நடந்தாள். அந்த இடத்தில் அவளுடைய பிரதிபலிப்புகள் நூற்றுக்கணக்கில் திரும்பி வந்தன. ஒவ்வொரு பிரதிபலிப்பும் வெவ்வேறு முகங்களை கொண்டிருந்தது. ஒரு பிரதிபலிப்பு சொல்லியது, நீ உண்மையான நந்தினியா? எங்கள் நிழல்களோ?
நான் யார் என்பதை எனக்கு நானே சொல்வேன். நீங்கள் யாரும் என்னை குழப்ப முடியாது என்றாள் அவள். அந்த நிழல்கள் மங்கிப் போனது. அதே நேரத்தில் ராஜா ஒரு மரத்தடியில் அகப்பட்டிருந்த குழிக்குள்ளிருந்து வரிக்கற்கள் உருண்டு கீழே விழுவதைக் கண்டான். நீ எதற்காக இந்த காட்டில் வந்தாய் என்ற குரல் கேட்டது. நாங்கள் தேடுவது சக்கரத்தை மட்டுமல்ல, உண்மையான தைரியத்தை கூடத்தான். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவனது பாதையில் ஒரு ஒளிரும் சுற்று தோன்றியது. அதேபோல் சீனுவும் ஒரு இருண்ட அறையில் இருந்தான். அறை முழுவதும் குரல்களால் நிறைந்தது. அவனது ஆளுமையை கேள்விக்குள்ளாக்கும் வார்த்தைகள். நீ பலவீனன், நீ துணிய மாட்டாய், உன்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சீனு கையிலிருந்த சிறிய மெழுகுவர்த்தியை எரியவிட்டான். இந்த ஒளி போதும், ஒரு சிறிய ஒளி கூட இருளை வெல்ல முடியும். ஒளிகள் மங்கின. அறை திறந்தது. நால்வரும் வெவ்வேறு பாதைகளிலிருந்து ஓடி வந்து ஒரே இடத்தில் சேர்ந்தார்கள். அந்த இடத்தில் பூதங்கள் மீண்டும் தோன்றின. நீங்கள் சோதனைகளை வெற்றி கொண்டீர்கள். உங்களது ஒற்றுமையும் தைரியமும் அதை சாத்தியமாக்கியது. அவர்கள் முன் மூன்றாவது சக்கரம் வைக்கப்பட்டது. அது நீல நிற கண்ணாடி போன்ற வடிவம். அதில் அவர்கள் நால்வரின் பிரதிபலிப்பும் தெரிந்தது. இதுதான் கடைசி சக்கரம். ராஜா மகிழ்ந்தான். மூன்று சக்கரங்களும் சேர ஒளி மிகுந்த வட்டமாக கலந்தது. பூதங்கள் மறைந்து போனது. காட்டில் பசுமை வீசியது. பக்கத்தில் ஒரு பூமிக்குள் இறங்கும் ஒரு வழி தோன்றியது. இதுதான் அந்த கோட்டைக்கான நுழைவு, அருண் மெல்ல சொன்னான். அவர்கள் ஆழ குகை நோக்கி நுழைந்தார்கள். அங்கேதான் மறைந்திருந்தது மாயக்காட்டின் மர்ம கோட்டை. மாயக்காட்டின் மர்ம கோட்டையை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த கோட்டையின் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு சுவரிலும் இருந்தது ஒரு பாடம். அந்த பாடங்கள் நால்வரின் வாழ்க்கையையே மாற்றிவிட்டன. மாயத்தின் மறைவு நின்றது. புதிய ஒரு தெளிவு பிறந்தது. மாயக்காடு எனப்படும் அந்த மர்மம் அவர்கள் உள்ளங்களிலேயே ஓர் ஒளியாக பரவியது. மாயக்காடு போல் நம் வாழ்க்கையிலும் மர்மங்கள் நிறைந்தே இருக்கும். ஆனால் அவற்றை தவிர்க்காமல் நேராக எதிர் நின்று துணிவுடன் எதிர்த்து போராடினால் யாராலும் புரியாத மர்மங்களின் முடிச்சுகள் கூட ஒரு நாள் நமக்கு விளங்கத் தொடங்கும். மாயக்காட்டு மர்மத்தின் பயணம் இங்கே ஒரு இனிய நிறைவை பெறுகிறது.